ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆறாம் வகுப்பில் முதல் பருவத்தில் இயல் மூணு விகிதம் மற்றும் விகித சமம் பார்க்க போகிறோம். அதில் வந்து அறுபத்தி மூணு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டுத்துண்டு மூணு is to நாலு என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளங்களை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன பண்ணோம்னா மூணு is to நாலு மூணு is to நாலு அதை வந்து என்ன செய்யணும்னா ரெண்டையும் கூட்டிக்கணும். மூணு ப்ளஸ் நாலு ஏழு. அதுக்கடுத்து அந்த கோட்டு துண்டுகளோட நீளங்களை கேட்டிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு மூணு மூணுன்ற கோட்டு துண்டோட நீளம் என்னென்னா இந்த ஏழால் கொடுத்துருக்க அறுபத்தி மூணு சென்டிமீட்டரை வந்து டிவைட் பண்ணணும். அறுபத்தி மூணு பை ஏழு டிவைட் பண்ணோம்னா என்ன வரும்னா ஒன்பது. அப்போ மொதல் கோட்டு துண்டோட விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? மூணு. மூணு விகிதம் கொடுத்துருக்காங்கல்ல, அதோட அந்த கோட்டு துண்டோட நீளம் நீளம் என்னன்னா மூணு இன்ட்டு ஒன்பது ஈக்குவல் டு ஒன்பது மூணா இருபத்தி ஏழு. அதுக்கடுத்து நாலுன்னு கொடுத்துருக்காங்கல்ல, நாலுன்னு கொடுத்துருக்கதோட நீளம் வந்து என்ன அப்படின்னா நாலு இன்ட்டு ஒன்பது ஈக்குவல் டு ஒன்பது நாங்கா முப்பத்தி ஆறு. அப்போ ஆன்சர் என்ன ஆகுதுன்னா இருபத்தி ஏழு கமா முப்பத்தி ஆறு. ரெண்டு கோட்டு துண்டுகளோட நீளம் என்ன ஆப்ஷனில் இருக்குன்னா டி ஆப்ஷன், டி ஆப்ஷன். அதே இயலில் இப்போ ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். ஆயிரத்தி அறநூறை ரூபாய் ஆயிரத்தி அறநூறை ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு மூணு is to அஞ்சு என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஆயிரத்தி அறநூறு ரூபாய் வந்து ஆயிரத்தி அறநூறு கொடுத்துருக்காங்க. ஏ is to B அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மூணு is to அஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு கணக்கில் பார்த்த மாதிரியே இதை ரெண்டையும் வந்து கூட்டிக்கணும். மூணு ப்ளஸ் அஞ்சுன்னா என்ன வருது? எட்டு. பிக்குரியது இதுதான் கண்டுபிடிக்கணும். பி தான் கேட்டிருக்காங்க, கண்டுபிடிக்கணும் எட்டு. அப்போ கொடுத்துருக்க ஆயிரத்தி அறநூறை எட்டால் டிவைட் பண்ணோம்னா அடித்து கொடுத்தோம்னா என்ன கிடைக்குது? எட்டு ரெண்டா பதினாறு, ஜீரோ ஜீரோ. அப்போ இரநூறு கிடைக்குது. இரநூறு. பியோட விகிதம் என்ன கொடுத்துருக்காங்க? அஞ்சு இன்ட்டு அஞ்சு ஈக்குவல் டு ஆயிரம். ஆயிரம் வந்து ஆப்ஷனில் எங்கே இருக்குன்னா ஆயிரம் ஆப்ஷன் வந்து சி ஆப்ஷன், ஆயிரம் ஆப் சி ஆப்ஷனில் இருக்குது ஆயிரம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், விகிதம் மற்றும் விகித சமம் ரொம்ப முக்கியமான டாப்பிக்கு. இதில் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இனிமேல் பார்க்க போகிறோம். தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.